வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தெலுங்கு தேசம் மோதல், தேர்தலுக்கு பிறகும் தொடரும் வன்முறை. ஆந்திராவில் பதற்றம், 144 தடை உத்தரவு. தலைமைச் செயலாளர் போலீஸ் டிஜிபிக்கு தேர்தல் கமிஷன் நோட்டீஸ். 9, 10ஆம் வகுப்புகளை தொடர்ந்து 8ஆம் வகுப்பு புத்தகத்திலும் கருணாநிதி பற்றிய பாடம் பெண் உரிமை சார்ந்த சட்டங்கள் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. ஆந்திராவில் கோர விபத்து, லாரி மீது மோதி தீப்பிடித்திருந்த ஆம்னி பஸ், 6 பேர் உடல் கருகி பலி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த சிறப்பான திட்டங்களால் மக்களின் வாழ்வாதாரம் உயர்கிறது, தமிழக அரசு தகவல். மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். ஈரோடு அருகே பயங்கரம், தாயை கழுத்தை அறுத்து கொன்ற தொழிலாளி தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு. புதிய சட்ட திருத்தம் அமலுக்கு வந்த பிறகு முதல் முறையாக 300 பேருக்கு குடியுரிமை சான்றிதழ் மத்திய அரசு வழங்கியது. ரஷ்யாவில் பயிற்சி முடித்த நிலையில் ககன்யான் விண்வெளி வீரர்கள் 2 பேர் அமெரிக்கா பயணம், இஸ்ரோ விஞ்ஞானிகள் தகவல். பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவனாகி விடுவேன், இந்து முஸ்லிம் பாகுபாடு அரசியலில் செய்ய மாட்டேன், பிரதமர் மோடி உறுதி. திருப்பூர், கோவை, மதுரை உட்பட தமிழகத்தில் 10 மாவட்டங்களில் டெங்கு பாதிப்பு அதிகரிப்பு, தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த சுகாதாரத்துறை உத்தரவு. உதவியாளரிடம் 32 கோடி சிக்கிய விவகாரம், ஜார்க்கண்ட் மந்திரி அதிரடி கைது, அமலாக்கத்துறை நடவடிக்கை. 57 ஆண்டுகளாக நாம் ஏமாந்தது போதும், எவ்வளவு காலம் இன்னொரு கட்சியிடம் தொகுதிக்காக கையேந்தி நிற்பது? தருமபுரியில் செல்வ பெருந்தகை பரபரப்பு பேச்சு. எலக்ட்ரிஷனை அடித்து கொன்று நாடகமாடிய காதல் மனைவி கைது, செல்போனை விற்று மது குடித்ததால் ஆத்திரம். மேற்கூரை சிமெண்ட் பூச்சு உடைந்து விழுந்ததில் 1 வயது ஆண் குழந்தை பலி, வீட்டின் முன்பு விளையாடிய போது பரிதாபம். பாவல்ல. பிகாம் கம்ப்யூட்டர் படிப்புகளுக்கு அதிக போட்டி, அரசு கல்லூரிகளில் சேர குவியும் விண்ணப்பங்கள். 20ஆம் தேதி கடைசி நாள். இரு பிரிவுகளாக இராணுவ வீரர்கள் பிரிக்கப்பட்டதாக பேச்சு. ராகுல் காந்திக்கு எதிராக தேர்தல் கமிஷனில் பாரதிய ஜனதா புகார். ஜெய்சங்கர் உட்பட 4 மந்திரிகள் அளித்தனர். மதத்தின் பெயரால் மக்களை தவறாக வழிநடத்துகிறது, மத்திய அரசு மீது பிரியங்கா தாக்கு. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது, பிரதமர் மோடியை வழி அனுப்பி வைக்க மக்கள் தயாராகிவிட்டனர், மல்லிகார்ஜுன கார்கே பேட்டி. இந்தியாவின் ஒரு பகுதி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம், அமித்ஷா திட்டவட்டம். திருச்சிக்கோட்டில் யூடியூபர் சவுக்கு சங்கர் ஆஜர், பெண் போலீசார் தாக்கியதாக நீதிபதியிடம் பரபரப்பு வாக்குமூலம். சாவடிப்பாளையம் புதூர் எல்லியஸ்பேட்டை ரிங் ரோடு அமைக்க எதிர்ப்பு, துணை இயக்குநரிடம் பொதுமக்கள் மனு. அந்தியூர் பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் 20.5 லட்சத்துக்கு விவசாய விளைபொருட்கள் ஏலம். ஆசனூர் அருகே சாலையில் முறிந்து விழுந்த மூங்கில் மரங்கள், 4 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு.
திருப்பூரில் இளம்பெண்ணை உயிரோடு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திய கள்ளக்காதலன் கைது. பரபரப்பு வாக்குமூலம். பள்ளிபாளையம் அருகே கோழிப்பண்ணையில் திடீர் தீ. 1500க்கும் மேற்பட்ட கோழிகள் கருகி செத்தன. விபத்தில் 2 மகன்களுடன் பெண் பலி. கணவரை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு வீடு திரும்பிய போது பரிதாபம். சென்னையில் இருந்து நெல்லைக்கு சென்ற அரசு பஸ்ஸில் துப்பாக்கி அரிவாள் சிக்கியது. கொண்டு வந்த பயணியர் போலீசார் விசாரணை. குடிநீர் கிணற்றில் மனித கழிவு கலந்ததாக கிராம மக்கள் புகார். நாய் வளர்ப்புக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா? அதிகாரிகள் பொதுமக்கள் கருத்து. பிளே ஆஃப் சுற்றுக்குள் நுழைய இரு இடங்களுக்கு 3 அணிகள் இடையே கடும் போட்டி. ராஜஸ்தான் அணிக்கு பதிலடி கொடுத்த பஞ்சாப். அடுத்த சுற்றுக்கு முன்னேறும் முனைப்பில் ஹைதராபாத். குஜராத் அணியுடன் இன்று மீண்டும் மோதல். சொகுசு கப்பலில் சீனா செல்லும் அனைவருக்கும் இலவச விசா. பாஸ்டேக் சோதனை சாவடியில் இடமாற்றம். தொட்டபெட்டாவுக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு 7 நாட்கள் தடை. கர்நாடகாவில் மற்றொரு கொடூர சம்பவம். காதலை நிராகரித்த இளம்பெண் வீடு புகுந்து குத்தி கொலை. வாலிபருக்கு போலீஸ் வலைவீச்சு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.